Vizhi வலையொலியோடு இணைந்திருக்க இப்போதே விழி வலையொலி தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
அது வழங்கி கொண்டும் இருக்கணும். ஆனால் இம்முறை எங்களுக்கு கிடைச்ச தகவல் என்பது அவர்கள் நிறைய இடங்கள்ல இவர்களை விமர்சித்திருக்கணும், நிறைய அழுத்தங்களை கொடுத்திருக்கணும், நிறைய விஷயம்
tamil பேசுகின்ற நம்மவர்களும் சிலர் அதில் பங்கு பெற்றிருந்தார்கள். நாடு விட்டு நாடும் போயிருந்தார்கள். அது சொற்பமானவர்கள், அதில் மிக எண்ணிக்கையில் கூட ஒரு 5-6 பேர் என்று தான் சொல்லக்கூடிய அளவானவர்கள். ஆனால் அதை
கொடுக்கப்பட்ட அழுத்தம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஒன்றும் அவருக்கு அங்கீகாரம் கொடுக்கவில்லை என்ற விஷயத்திலிருந்து நாங்கள் ஒன்றை தெரிஞ்சு கொள்றோம். இவர் இங்க என்னத்துக்காக வந்த ராஜதந்திர உறவை வலுப்படுத்துறதுக்கு வந்தார். ஆனா அதுல மிக படு தோல்வி அடைந்து போயிருக்கின்றார். அங்க பார்வையாளர்களாக வந்தவர்களுக்கு முன்னால் இவர்கள் யார் என்பதை அம்பலப்படுத்தணும் என்ற அடிப்படையில் நாங்கள் எல்லாருக்கும் இவைகள் வந்து இன்வைட் பண்ணியிருக்கணும், அதாவது அழைப்புதல் விடுத்திருக்கணும். ஆனால் பதியப்பட்ட அமைப்புகளோ அல்லது மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றவர்களோ இது
இந்த விடயங்கள் ராஜதந்திர தரப்புகளால் அனுரா மீது அல்லது அந்த குழுவினர் மீது கேட்கப்பட்டிருக்கும்.
நிச்சயமாக அனுரா அரசு நினைக்கின்றது என்னவென்று சொன்னால், சர்வதேச ராஜதந்திரிகள் அனுரா அரசுக்கு முகத்தில் அறைந்து ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். இந்த நிபந்தனைகளோடு தான் அந்த அனுமதி தரப்பட்டு, ஆனால் அந்த நிபந்தனைக்குள்ளும் நின்று கொண்டு அவர்கள் சிவப்பு கம்பள வரவேற்பு கொடுத்து முதுகுல தட்டி அரவணைச்சு கொண்டு போய்தான் மண்டையை பிழிகிற வேலைகளை செய்வார்கள். அவன் ராஜேந்திரம் என்றது அப்படித்தான். அந்த வடிவில வந்து அவருக்கு எந்த விதமான ஒரு முக்கியத்துவமும் வந்து கொடுக்கப்படவில்லை. இந்த இவருடைய வருகையை பாத்தீங்கன்னா யார் பெருசாக ஊதி பெருப்பிச்சு கொண்டிருக்கின்றவர், யார் பெருசாக ஊதி பெருப்பிக்கணும் என்று பார்த்தா,
நிச்சயமாக நீங்கள் இந்த போராட்டங்கள் செய்யும் பொழுது இந்த அனுமதிகள் இந்த அமைப்பினூடாக கேட்டினீர்கள். நீங்கள் அனுமதிகள் கேட்கும் பொழுது அவர்கள் அதற்கு தட்டி கழிக்காமல் உடனடியாகவே அந்த அனுமதிகள் தந்தார்களா?
இதை நான் ஒரு சுவாரஸ்யமாக சொல்ல போனால் உங்களுக்கு தெரியும், இந்த வெளிநாட்டு வெள்ளக்காரங்களோட ஒரு கலாச்சாரம் இருக்குன்னா, அவர்கள் சிவப்பு கம்பள வரவேற்பு கொடுத்து முதுகுல தட்டி அரவணைச்சு கொண்டு போய்தான் மண்டையை பிழிகிற வேலைகளை செய்வார்கள். அவர்கள் நிறைய இடங்கள்ல இவர்களை விமர்சித்திருக்கணும், நிறைய அழுத்தங்களை கொடுத்திருக்கணும், நிறைய விஷயங்கள்ல வந்து இலங்கை முன்னோக்கி போக வேண்டும் என்ற விதத்துல வந்து அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டு, குறிப்பாக வந்து
விழிவலையொலி உறவுகளருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு சுட்டி விரல் நிகழ்ச்சியில் இணைந்து கொள்கின்றோம். சமகால அரசியல் பார்வையாக இன்றைய நிகழ்ச்சியும் வருகின்றது. இன்றைய நிகழ்ச்சி கடந்த 10ஆம் தேதி ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதி anura kumara dissanayake உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை ஜெர்மனுக்கு மேற்கொண்டிருந்தார். அந்த விஜயத்தின் போது தமிழர் தரப்பால், tamil மக்களால் பேர்லினில், அதாவது தலைநகரத்தில் தான் அவருடைய விஜயம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. தலைநகரத்தில் 10ஆம் தேதி ஒரு பாரிய போராட்டத்தையும், அதே போன்று 11ஆம் தேதி அவருக்கு அரச மரியாதை ஒன்று வழங்கப்பட்டிருந்தது. அந்த நேரத்தில், அந்த சம நேரத்தில் அந்த வழங்கப்படுகின்ற அந்த இடத்துக்கு முன்னதாக கூட எங்களுடைய உறவுகளால் ஒரு போராட்டம் குறுகிய நபர்களோடு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த காணொளி விழி வலையொலியில் ஏற்கனவே நாங்கள் தந்திருந்தோம். அது குறுகிய மக்கள் சென்றதற்குரிய காரணம் அங்கு பாதுகாப்புகள் பலப்படுத்தப்பட்டிருந்தது. அது சார்ந்த விடயங்களையும் சம்பந்தப்பட்டவர்கள் சொல்வது பொருத்தமாக இருக்கும். அதே போன்று இந்த அவருடைய வருகை என்பது ஜெர்மன் தேசத்தில் எவ்வாறு ஜெர்மனிய ஊடகங்களால் பேசப்பட்டிருக்கின்றது, அல்லது அவருடைய வருகை அவர்கள் எதிர்பார்த்த இலக்கை அடைந்து இருக்கின்றதா, அல்லது அவருடைய அந்த வருகையை வைத்து தமிழ் ஊடகங்கள் அல்லது சிங்கள ஊடகங்கள் மட்டும் ஒரு மாயையை பிரமிக்க வைக்கின்றார்களா, இது சார்ந்த விடயங்களை நாங்கள் நேரடியாக பேர்லின், ஜெர்மனுடைய தலைநகரம் பேர்லினுக்கே செல்கின்றோம். அங்கு பேர்லினில் செயல்பாட்டில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற குமணனோடு பேசுவோம். வணக்கம் குமணன்.
விழிவயொலி நேயர்களுக்கும் மற்றும் ஆனந்த் அவர்களுக்கும் எனது இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சரி, நான் ஏற்கனவே சொன்னது போன்ற குமணன், சொல்லுங்கள், இந்த போராட்டம் தொடர்பான விடயங்களில் நான் ஏற்கனவே குறிப்பிட்ட இந்த விடயங்கள் சார்ந்து ஜெர்மனிய தேசத்தில் இவருடைய வரவு தொடர்பாக எவ்வாறு ஜெர்மனிய ஊடகங்கள், ஜெர்மனிய மக்கள் அவருடைய வரவு அவர்கள் நினைத்த விடயத்தை அடைந்திருக்கின்றதா, இது போன்ற விடயங்களை சொல்லுங்கள் நீங்கள் முதல்.
நிச்சயமாக இலங்கை பௌத்த பேரினவாத அரசினுடைய அரச கட்டமைப்பினுடைய அதிகாரத்தில் இருக்கின்ற ஜனாதிபதிகள் அடிக்கடி ஜெர்மனுக்கு வந்து போறது வழமை. அந்த வகையில் தான் இனப்படுகொலையின் ஒரு அங்கமாகவும் இனப்படுகொலையை இறுதி வர நடத்தி முடித்தவர்களில் ஒருவராக அறியப்பட்டவரும், அதே நேரத்தில் வந்து தொடர்ச்சியாக தமிழர்கள் மீது கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பை மேற்கொண்டிருக்கின்ற இந்த அரச பயங்கரவாத கட்டமைப்பினுடைய இன்றைய ஜனாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய அனுரா திசாநாயக்கா ஜெர்மன் பெற விஷயம் என்பது ஏற்கனவே ஊடகங்கள்ல நாங்கள் அறிந்த விடயம். ஆனால் ஈழத்தமிழர்களை பொறுத்த மட்டும் வந்து ஜெர்மன் நாடு இப்படியான கொடூரமானவர்களுக்கு, இனப்படுகொலைக்கு பின்னால நின்று எல்லாவற்றையும் செய்து முடித்தவர்களுக்கு சிவப்பு கம்பளம் வரவேற்பு கொடுக்கக்கூடாது என்ற அடிப்படையில் எங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் ஆரம்பத்திலிருந்து இதுக்கான செயல்பாடுகள்ல நாங்கள் ஈடுபட்டிருந்த நாங்கள். அந்த வகையிலே வந்து ஜெர்மனை பொறுத்தமட்டிலே இந்த பாதுகாப்பு காரணங்கள் என்று இங்கு அடிக்கடி போராட்டங்கள் அதுகள் இதுகள் என்று சொல்லி நடைபெறுகின்ற காரணத்தால் அவர்கள் அனுராக் அந்த சிவப்பு கம்பளம் வரவேற்பு கொடுக்கிற இடத்துல போராடுறது கஷ்டம் என்ற முறையிலும் அந்த போராட்டத்தை அதுல முன்னெடுக்க முடியாது, இரண்டா நிறைய மக்கள் ஒன்று கூடினால் பிரச்சனைகள் வரும் என்ற காரணத்தால் அவர்கள் அந்த அனுமதியை தர மறுத்து விட்டார்கள். மாறாக அவர்கள் வெளிவிவகார அமைச்சுக்கு முன்னால் எங்களுடைய எதிர்ப்பை காட்டலாம், நாங்கள் எங்களுடைய கண்டனங்களை அறிக்கை ஊடாக வெளிவிவகார அமைச்சுக்கு கொடுக்கலாம் என்ற அடிப்படையிலே வெளிவிவகார அமைச்சுக்கு முன்னால எங்களுடைய போராட்டம் ஜூன் மாதம் 10ஆம் தேதி நடைபெற்றது. ஆனால் உண்மையை சொல்ல போனால் ஈழத்தமிழர்களாகிய எங்களுக்கு மிகவும் ஒரு வேதனைக்கும் மனவருத்தத்துக்கு உரிய ஒரு விடயமாக இருந்தேன்னு சொன்னால், வெளிவார அமைச்சுக்கு முன்னால் போராடிவிட்டு அல்லது எங்களுடைய எதிர்ப்பை காட்டிவிட்டு கண்டன அறிக்கையை வெளிவார அமைச்சுக்கு சமர்ப்பித்து விட்டு நாங்கள் அதிலிருந்து கலந்து செல்வது என்பதை கடந்து இந்த இனப்படுகொலையாளியை அவன் வர்ற இடத்தில் வைத்து எங்களுடைய எதிர்ப்பை காட்ட வேணும். எந்த சர்வதேச நாடுகள்கிட்ட உதவி கோரி வர்றாரோ அந்த இடங்கள்ல அவர்களை வெட்கி தலகுனிய வைக்க வேணும். அங்க பார்வையாளர்களாக வந்தவர்களுக்கு முன்னால் இவர்கள் யார் என்பதை அம்பலப்படுத்த வேணும் என்ற அடிப்படையில் நாங்கள் அடுத்த நாள், அதாவது புதன்கிழமை 11ஆம் தேதி ஜூன் மாதம் தான் அவருக்கான அந்த சிவப்பு கம்பள வரவேற்பு கொடுப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. ஒரு குறுகிய நேரத்துல நாங்கள் சிந்தித்தோம் எப்படி எந்த வடிவில இந்த போராட்டத்தை முன்னெடுக்கலாம். அப்ப எங்களோட தொடர்புல உள்ளவர்கள், எங்களுக்கு ஆலோசனைகள் சொல்கின்றவர்கள், அதே நேரத்துல வந்து பாராளுமன்ற உறுப்பினர், ஜெர்மன் நாட்டுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கூட வந்து எங்களோட 10ஆம் தேதி நடந்த போராட்டத்துல கலந்து கொண்டிருந்தார். தன்னுடைய கருத்துக்களையும் பதிவு செய்திருந்தார். அவருடைய ஆலோசனைகள் அடிப்படையில நாங்கள் இந்த போராட்டத்தின் வடிவத்தை மாற்றினோம். எங்களோட புரோட்டஸ்டை வந்து நாங்கள் ஒரு வேறு வடிவில செய்யலாம் என்று சொல்லி நாங்கள் சிந்தித்து அனுமதி கேட்ட பொழுது, அதாவது நாங்கள் எங்கள் மக்கள் மீது நடந்த இன அழிப்பு, இனப்படுகொலையை கண்காட்சி வடிவிலே கவன ஈர்ப்பு பெறுவதற்கான ஒரு போராட்டமாக நாங்கள் செய்ய போகின்றோம் என்று அனுமதி கேட்ட பொழுது அவர்கள் மிகவும் குறுகிய அளவான ஆட்கள் மாத்திரம்தான் அதுல பங்கு கொள்ளலாம் என்றும், எண்ணிக்கையில் மிகவும் குறைந்தவர்கள் தான் அந்த இடத்தில் நிற்கலாம் என்ற அடிப்படையிலும் நிறைய விதிமுறைகளை எங்கள் மீது திணித்து இறுக்கமான ஒரு நிலைப்பாடுடன் அந்த அனுமதியை எங்களுக்கு தந்திருந்தவர். ஆனால் எங்களை பொறுத்த மட்டும் அது எங்களுக்கு ஒரு மன நிறைவை தந்த விடயமாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்று சொன்னால் அந்த இடத்துல வைத்து எங்களுடைய எதிர்ப்பை காட்ட வேண்டியதுன்றது முக்கியம். எத்தனை பேர் நிக்கிறோம்ன்றது முக்கியம் இல்லை, எங்களுடைய எதிர்ப்பு பதியப்பட வேணும். இந்த சர்வதேச நீதியின் முன்னால் நீதிக்காக போராடுற இனம் என்ற அடிப்படையில் நாங்கள் என்னத்தை வேண்டி நிற்கிறோம் என்ற விஷயத்தை அந்த இடத்துல அம்பலப்படுத்த வேணும் என்ற அடிப்படையில வந்து நாங்கள் ஒரு குறிப்பிட்ட மனத்தியாலத்துக்குள் எங்களால் முடிந்த அளவான தயார்படுத்தல்களோடு இனப்படுகொலை, இன அழிப்பு சம்பந்தப்பட்ட புகைப்படங்கள் என்ற தொகுப்புகளோடு எங்கள்கிட்ட ஏற்கனவே இருந்த பேனர் இந்த விடயங்களோடும், அதே நேரத்துல வந்து நாங்கள் ஒரு துண்டு பிரசுரம் கூட தயாரித்து வச்சு நாங்கள் ஜெர்மன் மொழியிலும் ஆங்கிலத்திலும் இலங்கை அரசு, இலங்கை பௌத்த பேரினவாத அரசு எங்கள் மீது நடத்திய இனப்படுகொலைகள் தொடர்ந்தும் இன்று வரை எங்கள் மீது நடத்தப்படுகின்ற அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள், கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பு என்ற விஷயங்களை வந்து துல்லியமாக அதுல அந்த துண்டு பிரசுரத்தில் உள்ளடக்கி அதை நாங்கள் 10ஆம் தேதியும் வந்து நிறைய மக்களுக்கு விநியோகித்திருந்தாங்க, நிறைய கவன ஈர்ப்பு பெற்றிருந்தாங்க. அதே போல வந்து அனுராக்கான சிவப்பு கம்பள வரவேற்பு நடைபெற இருந்த இடம் என்று சொல்லக்கூடிய சுலோஸ் பெலுவைக்கு முன்னாலே கிட்டத்தட்ட 150க்கும் மேற்பட்ட ஜெர்மன் நாட்டவர்கள் வந்திருந்தவர்கள். அவர்கள் இலங்கைக்கு சுற்றுலாக்காக போய் வருகின்றவர்கள். அதில் அவர்கள் இலங்கை எம்பசியோடு தொடர்பு வச்சிருக்கின்றவர்கள். அப்ப இந்த விஷயங்களை நாங்கள் அவர்களுக்கு முன்னால அம்பலப்படுத்தியிருக்கிறோம். துண்டு பிரசுரங்கள் எங்கட இளையோர் அமைப்பு இளைய பிள்ளைகள் விநியோகித்தார்கள். அது மிகவும் ஒரு கவன ஈர்ப்பு பெற்ற விடயமாகத்தான் பார்த்தோம். அதே நேரத்தில் மிகவும் அருகாமையில் சென்று அவர் வந்த வழியிலே நாங்கள் அதுக்கு அருகாமையில் சென்று எங்களுடைய கோஷங்களை எழுப்பி எங்கள் மீது நடந்தது இனப்படுகொலை அதை வந்து ஜெர்மன் மொழியிலும் ஆங்கிலத்திலும் தமிழிலும் வந்து உரக்க கத்தினாங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனால் ஒரு நேரத்துல வந்து காவல்துறை எங்களுடைய மைக்க பிடுங்கிட்டுனா அதே நேரத்துல போக்ஸ் சத்தத்தை முற்று முழுதாக இல்லாமல் ஆக்கிட்டுனா எல்லாம் நிறுத்தப்பட்ட பிறகும் எங்களுடைய குரல் வலிமையானது. நாங்கள் பாதிக்கப்பட்டவர்கள், இன அழிப்பை சந்தித்தவர்கள். அந்த வலிமையான குரல் எவ்வளவு வேகமானது, எவ்வளவு கனதியானது என்பதை நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம். குறிப்பாக சிவப்பு கம்பள வரவேற்பு நடைபெறதுக்கான ஒரு சொற்ப நேரம், சொற்ப நிமிடங்கள் இருக்கின்ற நேரத்துல கூட வந்து ஜெர்மன் ஒரு சமூக வலைத்தளத்துல வந்த ஒரு சிறிய ஒரு காணொலியில கூட வந்து எங்களுடைய குரல்கள் அந்த இடத்துல ஒலித்ததை நீங்களும் விழிவலை ஒளியும் வெளியிட்டிருக்கிறீர்கள். அதை நாங்கள் கேட்கக்கூடியதாக இருந்தது. ஆகவே இதுதான் நாங்கள் ஜெர்மன் அரசுக்கும் இனப்படுகொலையாளியான அனுராவுக்கும் இலங்கை அரச பயங்கரவாதத்துக்கும் சொன்ன செய்தி என்னென்றால், நீதி கிடைக்கும் வர உறுதியோட நாங்கள் உங்களை அம்பலப்படுத்துவது எங்களுக்கான உரிமைக்கான போராட்டத்தை நாங்கள் தொடர்ந்து போராடுவோம்.
நிச்சயமாக நீங்கள் இந்த போராட்டங்கள் செய்யும் பொழுது இந்த அனுமதிகள் இந்த அமைப்பினூடாக கேட்டினீர்கள். நீங்கள் அனுமதிகள் கேட்கும் பொழுது அவர்கள் அதற்கு தட்டி கழிக்காமல் உடனடியாகவே அந்த அனுமதிகள் தந்தார்களா?
இல்ல, ஜெர்மனை பொறுத்த மட்டும் ஈழத்தமிழர் மக்களவை இங்க ஒரு பதிவு செய்யப்பட்ட அமைப்பாக இருக்கிறது. ஈழத்தமிழர் மக்களவையும் இளையோர் அமைப்பும் சேர்ந்துதான் ஜெர்மன் அளவிய ரீதியில் எங்களுடைய ராஜதந்திர நகர்வுகளாக இருக்கலாம் அல்லது எங்களுடைய ஜனநாயக வழியிலான எதிர்ப்பு போராட்டங்களாக இருக்கலாம், இவற்றுக்கான ஏற்பாடுகளை வந்து சட்ட ரீதியாக அனுமதி பெற்று செய்யறதுக்கான எல்லா வேலைகளையும் செய்யறோம். அந்த அடிப்படையில வந்து ஈழத்தமிழர் மக்களவை யால விடுக்கப்பட்ட அனுமதிக்கு அமைய அவர்கள் எங்களுக்கு அனுமதி தந்திருந்தார்கள். ஆனால் முதல் நாள் வந்து உண்மையிலேயே அந்த வெளிவார அமைச்சுக்கு முன்னாலேயும் அதற்கு பிறகு 11ஆம் தேதி மிக எண்ணிக்கையில் சிறிய அளவிலானவர்கள் தான் பங்கு பெற்றலாம். கடும் நிபந்தனைகள், இந்த நிபந்தனைகளோடு தான் அந்த அனுமதி தரப்பட்டு. ஆனால் அந்த நிபந்தனைக்குள்ளும் நின்று கொண்டு எங்கள் வழிகளை உறக்க சொன்னோம். அதுல குறிப்பிட்ட இளையவர்கள் நின்றார்கள். நிறைய பேர் வந்து அதை எதிர்பார்க்கல. அதுல வந்து நின்ற ஜெர்மன் ஆட்களா இருக்கலாம், காவல்துறையா இருக்கலாம், எதிர்பார்க்கல. இப்படியான ஒரு குறைந்த எண்ணிக்கையிலானவர்களை வைத்துக்கொண்டு நாங்கள் ஒரு போராட்டத்தை செய்வோம் என்று. அது ஒரு உண்மையிலேயே சிறப்பாக கவன ஈர்ப்பு பெற்ற ஒரு போராட்டமாக தான் நான் பார்க்கிறேன்.
நிச்சயமாக. அதே போன்று நான் ஏற்கனவே சொன்னது போன்று இந்த அவர் எதிர்பார்த்து வந்த விடயங்கள் இந்த ஜெர்மன் ஊடகங்களில் பேசப்பட்டதா அல்லது அவருடைய செயல்பாடுகள் எவ்வாறு ஜெர்மனிய அரசு தரப்புகளோடு சில சந்திப்புகளும் இடம்பெற்றிருந்தது, அந்த விடயங்கள் எவ்வாறு அவர்கள் சுமூகமாக சென்றதாக அல்லது எவ்வாறு குமணன்?
இதை நான் ஒரு சுவாரஸ்யமாக சொல்ல போனால் உங்களுக்கு தெரியும், இந்த வெளிநாட்டு வெள்ளக்காரங்களோட ஒரு கலாச்சாரம் இருக்கின்றா, அவர்கள் சிவப்பு கம்பள வரவேற்பு கொடுத்து முதுகுல தட்டி அரவணைச்சு கொண்டு போய்தான் மண்டையை பிழிகிற வேலைகளை செய்வார்கள். அவன் ராஜேந்திரம் என்றது அப்படித்தான். அந்த அழுத்தம் என்பது அந்த வடிவில தான் இருக்கும். அப்ப இந்த சிவப்பு கம்பள வரவேற்பு கொடுத்தது பெரிய விடயம் இல்லை. அங்க அவைகளுக்கு கொடுத்த அழுத்தம் என்பது எப்படிப்பட்டது, எவ்வளவு கனதியானது என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். அதிலும் குறிப்பாக பார்த்தீர்கள்னு சொன்னால் ஜெர்மனிய எந்த ஒரு ஊடகம் கூட இனப்படுகொலையாளி அனுராக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, அவரை நிராகரிச்சிருக்கு. அது ஈழத்தமிழர்களுக்கு கிடைத்த ஒரு வெற்றியாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏன்னு சொன்னா எங்களுடைய இளையோர்கள், புலத்தில் பிறந்தவர்கள் செய்கின்ற ராஜதந்திர வேலைகள், அதே நேரத்துல சர்வதேச ரீதியாக எங்களுடைய வயது முதிர்ந்தவர்கள் நீண்ட காலமாக முன்னெடுத்து வருகின்ற ராஜதந்திர வேலைகள், எங்களுக்கு சில அவர்கள் மீது விமர்சனங்கள் இருக்கு, குறைபாடுகள் இருக்கு, நாங்க விமர்சிப்போம், அது எங்களோட உரிமை. ஆனா அவர்கள் எல்லாரும் இணைஞ்சு செய்கிற, இளையவர்கள் எங்களுடைய மூத்தவர்கள் எல்லாரும் இணைஞ்சு செய்கிற இந்த ராஜதந்திர வேலைகள் சில சில இடங்கள்ல வந்து அதனுடைய தாக்கத்தை செலுத்துறதை நான் பார்க்கிறேன். அந்த வடிவில வந்து அவருக்கு எந்த விதமான ஒரு முக்கியத்துவமும் வந்து கொடுக்கப்படவில்லை. ஆனால் வந்து உங்களுக்கு தெரியும், இலங்கைக்கும் ஜெர்மனுக்குமான நீண்ட கால வர்த்தக உறவு இருக்கிறது, அந்த பொருளாதார நலன் சார்ந்த அவைன்ற உறவுகள் இருக்கிறது, அதே மாதிரி சுற்றுலாத்துறை சார்ந்த ஒரு உறவு இருக்கிறது. அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், இங்க வந்து சொல்ல ஜெர்மனில இருக்கிற ஒரு AHK என்ற ஒரு இன்ஸ்டிடியூட், அவையில் வந்து நிறைய இந்த அதாவது தொழிற்கல்வி சார்ந்த இதுகள் இருக்குது, விடயங்கள் இருக்குது தானே, டெக்னிக் காலேஜ் அப்படியான ப்ராஜெக்டுகளை அங்க உருவாக்கி எங்களுடைய அதாவது தமிழர் தாயகத்திலும் மற்றது இலங்கையிலும் இருக்கிற இளைஞர்கள் தொழில்துறை சார்ந்து புலமை பெற்றவர்களாக வர வேண்டும் என்ற அடிப்படையில நிறைய முதலீடுகளையும் உதவி திட்டங்களையும் வழங்குறவ அது வழங்கி கொண்டும் இருக்கணும். ஆனால் இம்முறை எங்களுக்கு கிடைச்ச தகவல் என்பது அவர்கள் நிறைய இடங்கள்ல இவர்களை விமர்சித்திருக்கணும், நிறைய அழுத்தங்களை கொடுத்திருக்கணும், நிறைய விஷயங்கள்ல வந்து இலங்கை முன்னோக்கி போக வேண்டும் என்ற விதத்துல வந்து அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டது. குறிப்பாக வந்து அனுரா அரசும் வந்து மற்ற அரசுகளை போல தான் ஜனாதிபதியாக வந்தால் அதிக பெரும்பான்மையோடு பாராளுமன்றம் ஏறினால் PTA வந்து இல்லாமல் ஆக்குவன், சிறைகளிலே வாடுகின்ற அரசியல் கைதிகளை விடுதலை செய்வன், பொறுப்பு கூறல் என்ற விஷயத்துல வந்து தாங்கள் நடந்து கொள்வோம் என்று சொல்லி போட்டு கடைசியா வந்து இன அழிப்பு செய்த இராணுவத்தை தான் தண்டிக்க மாட்டேன் என்றும் ஐநாவினுடைய பொறிமுறையை கூட ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லி அதிகார மமதையில நின்று கொண்டு அவர் வெளிப்படுத்தின கருத்துக்கள் நிறைய இருக்குது வந்து. அதே மாதிரி இன்றைக்கும் தொடர்ந்தும் எங்கட பகுதிகளில் வந்து கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பு, பௌத்தமயமாக்கல், இனப்பரம்பலை மாத்திர விஷயம். அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், கொஞ்ச நாளைக்கு முதல் வந்து வர்த்தக மாநில அறிவிச்ச அந்த 6000 ஏக்கர் நிலங்கள் உரிமைகள், சரியான உரிமை அந்த நிலங்களை குறித்தானவர்கள் 3 மாத இடைவெளிக்குள்ள வந்து உரிமை கூறாவிட்டால் அரசு உடைமை ஆக்குவோம் என்று சொல்லி கூட வந்து வர்த்தக மாநில அறிவிச்சிருக்கிறோம். அதுக்கு பிறகு தாங்கள் அதை பின்வாங்குறதா சொல்லியிருக்கிறோம். இன்று வேற கூட வந்து ஒபிஷியலா வந்து வர்த்தக மாநில எந்தவித அறிவிப்பும் செய்யல. அப்படி பல மோசமான செயல்பாடுகள் வந்து இலங்கையில இன்று வரையும் நடந்து கொண்டுதான் இருக்குது.
இந்த விடயங்கள் ராஜதந்திர தரப்புகளால் அனுரா மீது அல்லது அந்த குழுவினர் மீது கேட்கப்பட்டிருக்கும்.
இது நிச்சயமாக அனுரா அரசு நினைக்கின்றது என்னவென்று சொன்னால், சர்வதேச ராஜதந்திரிகள் அல்லது சர்வதேசம் இதை பார்த்து கடந்து போவதல்ல, அல்லது அவர்கள் இந்த விடயங்களை உன்னிப்பாக அவதானிக்கவில்லை என்று. ஆனால் கொடுக்கப்பட்ட அழுத்தம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஒன்றும் அவருக்கு அங்கீகாரம் கொடுக்கவில்லை என்ற விஷயத்திலிருந்து நாங்கள் ஒன்றை தெரிஞ்சு கொள்றோம். இவர் இங்க என்னத்துக்காக வந்த, ராஜதந்திர உறவை வலுப்படுத்துறதுக்கு வந்தார். ஆனா அதுல மிக படு தோல்வி அடைந்து போயிருக்கின்றார். அந்த விஷயத்துலதான் நான் ஒரு விஷயம் சொல்ல வாரேன்டா, இந்த இவருடைய வருகையை பாத்தீங்கன்னா யார் பெருசாக ஊதி பெருப்பிச்சு கொண்டிருக்கின்றவர், யார் பெருசாக ஊதி பெருப்பிக்கணும் என்று பார்த்தா இலங்கையில இருக்கிற டிஜிட்டல் மீடியாக்கள், சமூக வலைத்தளங்கள், இன்றைக்கு தனிநபர்களால் நடத்தப்படுகின்ற சமூக வலைத்தளங்கள், வலையொலிகள் போன்றவற்றால் தான் இது பெருசப்படுத்தப்படுது, மிகப்படுத்தப்படுது. அப்ப இதுக்கான காரணம் எங்கே இருந்து வருது என்றால், தங்களுடைய தோல்வியை மறைக்கிறதுக்காக இப்படியான வெளிப்படுத்தல்கள் ஊடாக அவர்கள் தாங்கள் ஏதோ சாதித்து விட்டதாக காட்ட நினைக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் சந்தித்த இடங்கள்ல, சந்திப்பு நடந்த இடங்கள்ல எடுத்த புகைப்படங்கள் மிக தெளிவாக உளவியல் ரீதியாக ஒன்றை சொல்லுகின்றது. அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அழுத்தங்கள், அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட நெருக்கங்கள், அவர்களுடைய மண்டையை பிழிந்த விஷயங்கள் வந்து அதுல வந்து வடிவா தெரியுது எவ்வளவு அழுத்தத்தோடு அவர் போறார் என்று சொல்லி.
சரி, இறுதியான கேள்வியாக இந்த நாங்கள் ஜெர்மன் அரசு தரப்பு ராஜதந்திரிகள் விடயங்களை கொண்டு வந்தோம். ஆனால் அங்கு ஒரு மக்கள் சந்திப்பு இறுதியாக ஒன்று ஏற்பாடு பண்ணியிருந்ததாகவும் அதை ஸ்ரீலங்கா தேசத்திலிருந்து இயங்குகின்ற ஊடகங்கள் அதை முதன்மைப்படுத்தியிருக்கின்றன. அதில் tamil பேசுகின்ற நம்மவர்களும் சிலர் அதில் பங்கு பெற்றிருந்தார்கள். நாடு விட்டு நாடும் போயிருந்தார்கள். அது சொற்பமானவர்கள், அதில் மிக எண்ணிக்கையில் கூட ஒரு 5-6 பேர் என்று தான் சொல்லக்கூடிய அளவானவர்கள். ஆனால் அதை ஒரு பேசுபொருளாக இருக்கின்றார்கள். அவர்களுடைய அந்த செயல்பாடுகளை நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள்? ஒரு தமிழின உணர்வாளராக செயல்படுகின்றீர்கள் நீங்கள்.
உணர்வு நிச்சயமாக ஒரு சிறப்பான கேள்வியை நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள். முதலாவதாக நாங்கள் ஒரு விஷயத்தை தெரிஞ்சு கொள்ள வேணும். இந்த இலங்கை அரசினுடைய சர்வதேச ரீதியாக இருக்கிற தூதுவர் ஆலயங்கள் எந்த வடிவில செயல்படுது, அது ஒரு புலனாய்வுத்துறை கட்டமைப்பு போன்றுதான் செயல்படுகின்றது. இதுக்கு பின்னால நிறைய மிரட்டல்கள், அழுத்தங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கு. அதே மாதிரி இந்த தூதுவர் ஆலயங்கள், எம்பசிகள் வந்து ஒவ்வொரு நாடுகளிலையும் பதிவு செய்யப்பட்ட சில அமைப்புகளை வச்சிருக்கிறோம், அசோசியேஷன். அதன் ஊடாக நிறைய பேரை வந்து தங்களுடைய தொடர்புக்குள்ள உள்வாங்கி வச்சிருக்கணும். சரியா? அப்ப அந்த தொடர்புகள் ஊடாக அவையில் நிறைய பேருக்கு அழைப்புகள் விடுத்திருக்கிறோம். அதாவது எனக்கு தெரிஞ்சவரை நான் ஜெர்மனில 31 வருடங்களாக வாழ்றேன். இங்க நிறைய tamil அமைப்புகள் இருக்குது, சைவ பரிபாலன சபைகள் பதியப்பட்டிருக்கின்றன, இங்க ஆன்மீக பணியகங்கள் இருக்கின்றன, நிறைய தனித்துவமான கலை வகுப்புகள் என்று சொல்லி இப்படி நிறைய ஒரு அடிப்படையில ஈழத்தமிழினம் தன்னை கட்டி அமைச்சு வாழ்வதற்கான அனைத்து கட்டமைப்புகளையும் கொண்டுதான் புலம்பெயர்ந்த தேசத்துல வாழினம். எல்லாருக்கும் இவைகள் வந்து இன்வைட் பண்ணிருக்கணும், அதாவது அழைப்புகள் விடுத்திருக்கணும். ஆனால் பதியப்பட்ட அமைப்புகளோ அல்லது மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றவர்களோ யாரும் இந்த இடத்துல கலந்து கொள்ளல. அவர்கள் அனுரா அரசுக்கு முகத்தில் அறைந்து ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார்கள், உங்களை நாங்கள் வந்து பார்ப்பதற்கு நாங்கள் தயாரில்லை, இப்படியான கூட்டங்களில் வந்து பங்கு பெற்றுவதற்கு நாங்கள் தயாரில்லை என்று நான் இந்த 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 வடிவில மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற யாரும் அந்த இடத்துக்கு போகல. ஆனா இங்க யார் போயிருக்கிறார்கள் என்று பார்த்தால் எண்ணிக்கையிலே மிகவும் சொற்பமானவர்கள். எங்களுடைய நகரத்தை பொறுத்தமல்ல 4-5 பேர் தான் சென்றிருக்கிறார்கள். ஆனால் பல நாடுகளிலிருந்து இந்த பழைய உங்களுக்கு தெரியும் ஆர்வ கோளாறுல இருக்கிற சில பேர், ஒரு சில பேர் வந்து தமிழர்களாக பிறந்து வளர்ந்தவர்கள், tamil தேசியத்தை முற்று முழுதாக ஏற்றுக்கொள்ளாதவர்கள், tamil தேசியத்துக்கு எதிரானவர்கள். அரச பயங்கரவாதம் tamil தேசியத்துக்கு எவ்வளவு எதிராக இருக்கிறதோ அதே மாதிரி தமிழர்கள் தரப்பிலும் tamil தேசியத்துக்கு எதிரானவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அப்ப அவர்கள் அந்த ஒரு தரப்பிற்கு அவர்களை பொறுத்தமல்ல அது அனுராவா இருக்கலாம், மஹிந்த ராஜபக்சவாக இருக்கலாம், கோத்தபாய ராஜபக்சவா இருக்கலாம், சந்திரிகாவா இருக்கலாம் அல்லது ரணிலாக இருக்கலாம், மகித்திர ஸ்ரீபாலன் சேனவா இருக்கலாம், ஏன் எதிர்காலத்துல ராஜபக்ச மகனா இருக்கலாம். யார் ஜனாதிபதியாக வந்தாலும் அவர்களுக்கு பின்னால அடிவருடிகளாக ஒத்தோடிகளாக போகின்ற ஒரு தரப்பு என்று சொல்லி ஒன்று இருக்கு. அந்த தரப்பு தான் இந்த விஷயத்தை வந்து ஏதோ பெரிய சாதனையை தாங்கள் நிலைநாட்டியதாக ஊடக பரப்பில் இந்த டிஜிட்டல் வேர்ல்ட்ல வந்து இன்றைக்கு வந்து ஊதி பரப்பி கொண்டிருக்கணும். இன்றைக்கு எல்லா கையிலையும் கான் போட்டிருக்கு. சில பேருக்கு வந்து ஒரு பெருமை, என்னடா இவரோட போய் ரெண்டு படம் எடுத்துட்டோம், ஒரு செல்ஃபி எடுத்துட்டோம், இதை டிக்டாக்ல போட்டு பெருமை காட்டுறது. ஆனா உண்மை என்றது அங்க மறைக்கப்பட்டிருக்கு. ஆனா இதுக்கு பின்னால இன்னும் ஒரு செய்தி ஒன்று இருக்கு. அதுல வந்து கதைத்தவர்களுடைய விஷயங்களை வச்சுதான் நாங்கள் சொல்றோம். நாங்க பொய் சொல்ல மாட்டோம். அதாவது பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய பேருக்கு நிறைய தேவைகள் இருக்கு. பாஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, காணி சம்பந்தமான பிரச்சனை. ஏன்னா நிறைய இடம்பெயர்வுகள் நடந்த காலங்களில் கன பேர் கன டாக்குமெண்ட்ஸ்களை துளைச்சிட்டுனா. அப்ப அவர்கள் இந்த அரச கட்டமைப்புகள் ஊடாகத்தான் இந்த விஷயங்களை செய்து முடிக்கலாம். ஆனால் ஒரு அரச கட்டமைப்பு என்பது வந்து பாரபட்சம் என்று இந்த வேலைகளை எல்லாருக்கும் செய்ய வேணும், அதுதான் உண்மை. ஆனா இது என்ன செய்தண்டா, இந்த பயங்கரவாத பேரினவாத அரச கட்டமைப்பு என்ன செய்தண்டா, இதை வந்து தனக்கு லாபகரமாக பயன்படுத்து இப்படியான விடயங்களை அவர்களை வந்து சில முகவர்களை வச்சு நாங்கள் இதை உங்களுக்கு செய்து தாரோம், இப்படியான ஏற்பாடுகளை செய்யலாம், ஆனா நீங்கள் இப்படியான போராட்டங்களுக்கு போகாதீங்க, tamil தேசியம் கருத்தியலுக்கு பின்னால போகாதீங்க, நீங்கள் இதுல இருந்து விடுவீங்க, உங்களை விடுவிச்சு கொள்ளுங்க என்று சொல்லி சில மிரட்டல்கள் சில அச்சுறுத்தல்களை கொடுத்து, மற்றது அங்க வந்து இப்ப நாங்கள் ஒரு இடத்துல போராட்டங்கள் செய்யல, அந்த போராட்டங்கள் நடைபெறுகின்ற பொழுது அது அமைதியான முறையில, ஜனநாயக முறையில, பண்பான முறையில தான் நடைபெறுகின்ற. ஏன்னா நாங்கள் ஜெர்மன் சட்டத்தை மதிச்சு தான் இந்த போராட்டங்களை செய்திருக்கிறோம், செய்து கொண்டும் இருக்கிறோம், செய்யவும் போறோம். அதுகளில் வர்றவர்களை கூட வந்து புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டே எம்பசி கொடுத்து அவர்களை மிரட்டுறது, இப்படியான வேலைகளை செய்யணும். இதன் ஊடாக மக்களுக்கு அழுத்தத்தை கொடுக்கணும். கொடுத்து போட்டு இந்தியாவில வந்து தாங்கள் ஏதோ பெருசாக சாதிச்சதாக கொண்டாடணும். இதுக்கு பின்னால இருக்கிற ஒவ்வொருவருடைய வரலாறுகளும் எங்களுக்கு தெரியும். ஜெர்மன் நாட்டிலிருந்து இந்த இடத்துக்கு, அதாவது அந்த சென்ற வெள்ளிக்கிழமை 13ஆம் தேதி அனுராவால ஒன்று கூட்டப்பட்ட அந்த நிகழ்வுக்கு வந்து போனவர்களை பற்றி எங்களுக்கு ஒவ்வொருத்தரை பற்றியும் தெரியும். எந்தெந்த நலன்கள் அங்க போனார்கள். ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா இலங்கையில் ஏற்கனவே முதலீடுகள் செய்து அவைன்ற தொழில் டவுனா போயிருக்கு. அதை மீண்டும் நிமிர்த்தி கொண்டு வர வேணுமெண்டா இந்த அதிகார வர்க்கங்களுக்கு பின்னால எடுபுடிகளாக போக வேணும். அவர்களுக்கு பின்னால போனால் மாத்திரம்தான் தாங்கள் தலை நிமிரலாம். இந்த சுயநலங்கள் தான் இதுக்கு காரணம். அதே மாதிரி புலத்திலையும் சில பேர் வந்து என்னன்னா சில சில இன்வெஸ்ட் செய்திருக்கிறோம். அப்ப ஆக்களை கவர்ந்து இழுக்க வேணுமெண்டா இந்த அரச கட்டமைப்புக்கு பின்னால போக வேணும். இந்த அரச கட்டமைப்பு பின்னால போனா தான் தங்களுக்கு சில பேர் சப்போர்ட் தருவினம், எம்பசின்ற பக்கத்தால சப்போர்ட் கிடைக்கும், ஜெர்மனுக்கு செல்ற டூரிஸ்ட் ஆட்கள் தங்கள்கிட்ட வந்து போவினம், சிங்கள மக்கள் வந்து போவினம் என்ற அந்த சில நலன் சார்ந்த விடயங்கள்லாம் இதுக்கு பின்னால் இருக்கு. இதுக்கு பின்னால அறமோ நேர்மையோ உண்மையோ ஒன்றும் இல்லை. பாதிக்கப்பட்ட இனம் ஒன்று இருக்கு. அந்த பாதிக்கப்பட்ட இனம் நீதிக்காக போராடுகின்றது. அந்த இனத்துக்கு நீதி கிடைக்க வேணும் என்று சிந்திக்கிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறோம். எங்கட மக்கள்கிட்ட அந்த உணர்வு இல்லாம இல்லை. ஆனா ஒரு குறிப்பிட்ட தரப்பு தான் இந்த இழி செயலை செய்யுது. அதற்காக நாங்கள் இதுல வந்து அவர்கள் இந்த படம் காட்டுற வேலையை வச்சுக்கொண்டு நாங்கள் ஏதோ ஒன்று அங்க பெருசாக நடந்து விட்ட மாதிரி நாங்கள் நினைக்க தேவையில்லை. அவர் வந்த விஷயம் ராஜேந்திர பயணம் தோல்வியில முடிவடைஞ்சிருக்குது. அவருக்கு எந்த விதமான அங்கீகாரம் வந்து எந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களும் கொடுக்கல. இந்த இதோட நாங்கள் இதுல நிக்க வேணும். ஆகவே இதுல நாங்கள் தெளிவாக நின்று எங்களுக்கான நீதி கிடைக்கின்ற வரை எங்கட போராட்டங்களை நாங்கள் நேர்மையாக நின்று செய்தோமாக இருந்தால் நிச்சயம் என்றைக்கு ஒரு நாளைக்கு வரலாறு எங்களை விடுவிக்கும். தலைவருடைய உயரியலான சிந்தனை இதுதான். அந்த அடிப்படையிலே எதிர்வரும் 23ஆம் தேதி கூட வந்து ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு முன்னால மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடைபெற இருக்கின்றது. அதிலே எங்கட மக்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு நாங்கள் எங்களுக்கான நீதி கோரிய பயணத்தை தொடர்ந்து அர்ப்பணிப்போடு உழைப்போம் என்று, உறுதியோடு நின்று உழைப்போம் என்று உங்கள் அனைவருக்கு முன்னால் சொல்லி.
நிச்சயமாக குமணன், விளக்கமாக அந்த விடயங்களை நீங்கள் கொண்டிருந்தீர்கள். ஒரு வார்த்தைகளோடு முடித்துக் கொள்வோம். உண்மையிலேயே அந்த ஒரு நபருடைய காணொலியை பார்க்கும் பொழுது மிகவும் ஒரு சிரிப்பாக இருந்தது. அவர் எனக்கு பக்கத்தால் வந்தார், இதுவே எனக்கு போதும் என்ற பேசி அவர்களை பெரிய ஆட்களாக்க வேண்டும் என்ற அவசியமும் இல்லை. ஆனால் அவர்களுடைய சுய லாபங்கள் தொடர்பான பல விடயங்கள் நீங்கள் சொன்னது போன்று எல்லோருடைய தகவல்களும் எங்களிடம் இருக்கின்றது. ஆனால் அவர்கள் எங்களை அந்த அதாவது ஏற்கனவே சொன்ன அந்த நல்லாட்சி காலம் என்று சொல்லப்படுகின்ற கால பகுதியில் ஒரு கொஞ்சம் பேர் தடம் புரண்டார்கள்.
நிச்சயம் நிச்சயம்.
அதே போன்று இப்போ தோழர் அறையில் கொஞ்சம் பேர் சிக்கப்பட்டிருக்கின்றார்களே தவிர இங்கு வேறு இனமாக எதுவுமே நடக்கவில்லை. அங்கு வேறு விதமாக எங்களுடைய இனத்தை மடைமாற்ற முயற்சி செய்கின்றார்கள். எங்களுடைய இனம் தெளிவானது, விடுதலை மீது பற்றானது, எங்களுடைய இனம் மாவீரர்களுடைய தியாகத்தின் மீது பற்றானது. அது எப்பொழுதுமே அது காலம் அந்த மாவீரர்களுடைய தியாகம் அதை வழிநடத்தும் என்ற நம்பிக்கையோடு உங்களுடைய செயல்பாடுகளை தொடருங்கள்.
ஒரு விஷயத்தை நான் இதுல சேர்த்து இணைச்சு கொள்ள விரும்புகிறேன் என்னன்னு சொன்னால், எங்கள் மீது இனப்படுகொலை நடந்திருக்கு. நாங்கள் மே 18 என்பது அதி உச்ச இனப்படுகொலை இன அழிப்பு நடந்த நாளாக நினைவு கூறி வர்றோம். காலங்காலமாக நடந்திருக்கு. ஆனால் அந்த நாளை இராணுவ வெற்றி நாளாக இந்த அனுரா அரசும் இந்த வருஷமும் முன்னெடுத்திருக்கிறது. இன்னும் ஒரு விஷயத்தை அனுரா அரசு சொல்லுது என்று சொன்னால், நாங்கள் பாதிக்கப்பட்டவர்கள், இன அழிப்பை சந்தித்தவர்கள், எங்களுக்கான நீதி கோர்ற பயணத்தில் இன அழிப்பு என்று தாயகத்தில் உள்ளவர்கள் பேச முடியாது, இனப்படுகொலை என்று பேச முடியாது. இதை வந்து அனுரா அரசினுடைய அமைச்சரவை பேச்சாளர் சொல்லக்கூடிய விஜிதகேர சொல்லி இருக்கிறார், தண்டனைக்குரிய குற்றம் என்று. அப்ப இப்படியானவர்களுக்கு பின்னால போய் புலாகிதம் அடைகிறதும் சந்தோஷம் அடைகிறதும் மகிழ்வு அடைகிற மனநிலை எங்கேருந்து வருதுன்னு சொன்னால், இதைத்தான் நாங்க சொல்றோம் அடிவருடிகள்.
சரி, உண்மையாக உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இந்த தகவல்களை உலக தமிழ் சொந்தங்களுக்காக தந்ததற்காக ஜெர்மன் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவினுடைய பிரதிநிதி குமணன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்து கொள்வோம். நன்றி, வணக்கம் உறவுகளே. நன்றி, வணக்கம் குமணன்.
விடைபெறுகின்றேன். நன்றி. தமிழரின் தாகம் தமிழீழ தாயகம்.
விழி வலையொலியோடு இணைந்திருக்க இப்போதே விழி வலையொலி தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.